வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி நான் கந்தசாமி. tntet ட்ரை பண்ண ஸ்டூடெண்ட்டுக்கான முக்கியமான பகுதிகள் அப்படிங்கிறது நம்ம கிளாஸ் வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து சயின்ஸ் தான். அதாவது பாட்னி வந்து தாவரவியல் அப்படிங்கிறது நம்ம கிளாஸ் கொடுக்க போறோம். இதுல என்ன அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஏரியாவில் கேள்வி வரும். அது எதை வச்சு சொல்றாங்க, இந்த பயிர் பெருக்கம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு எக்ஸாமும் பாத்தீங்கன்னா இந்த உரங்கள், தலை உரங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு பாருங்க. அந்த பயிரை எப்படி பெருக்குவதற்காக, அந்த பயிரை எப்படி பாதுகாப்பு பண்றதுக்காக அந்த உரங்கள் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலை உரங்கள், உயிரி உரங்கள், இந்த மாதிரி உரங்கள் வந்து கண்டிப்பா ஒவ்வொரு கொஸ்டின் வந்துட்டே இருக்கு. இது எக்ஸாம் எழுதி கொஸ்டின் அட்டன் பண்ண உங்களுக்கு பார்த்தா தெரியும். சரி, இப்ப எதுக்காக இந்த டாபிக்ல என்ன எப்படி என்னென்ன விஷயங்கள் நமக்கு இதில் கொடுத்துருப்பாங்க, எதுல இது ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் இருந்து வந்தோம் அப்படின்னா மனிதன் வாழணும் அப்படின்னா தாவரங்கள் மிக முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நமக்கு முக்கியமா இருக்குன்றது, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நெல், அது ஒரு தாவரம் தானே, இது வந்து நமக்கு தெரியும். நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று, அந்த ஆக்சிஜன் வந்து கூட ஆக்சிஜன் கூட பாத்தீங்கன்னா தாவரங்கள் வரக்கூடிய, அந்த மரத்துல இருந்து வரக்கூடிய காற்று தானே. சோ இந்த மரங்கள் இது எல்லாமே தாவரங்கள் தான். அதனால மனிதர்களுக்கு தாவரங்களுக்கு இருக்கிற தொடர்பை பத்தி படிக்கிறது தான் பொருளாதார தாவரவியல் அப்படின்ற டைட்டில் கொடுத்துருப்பாங்க. But exam point of view பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ்கள் எல்லாம் நீங்க எழுதி மனப்பாடம் பண்ணி இதுக்கான ஷார்ட்கட் நான் இதுல உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, இப்போ நம்ம முன்னோர்கள் மனிதனுடைய தேவைக்காக சில தாவரங்களை வளர்ப்பு பயிர்கள், அதாவது சாகுபடி செய்யக்கூடிய பயிர்களை தேர்ந்தெடுத்தாங்க. ஏன்னா நமக்கு சாப்பாடுக்கு தேவை இந்த ராகி, கம்பு இதெல்லாம் தேவைப்படுது, வந்து அதெல்லாம் வந்து தேர்ந்தெடுத்தாங்க. சோ இப்படியாக அந்த வேளாண்மையினுடைய கண்டென்ட் போயிட்டு இருக்கும். வேளாண்மையோட தோற்றம் அப்படின்னு ஆரம்பிச்சுன்னா தொல்லியல் துறை மூலமா நமக்கு கிடைச்ச ஒரு தகவல் என்ன அப்படின்னா, மனிதன் வேளாண்மை செஞ்சதுக்கான பதிவு டைகிரிஸ் யூஃப்ரேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நதி படுகைகளுக்கு இடையில இருக்கக்கூடிய பிறைநிலை பகுதியில தான் யாருக்கு ஏறக்குறைய பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இருந்தது நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ இது ஒரு தகவல் தான். பட் நம்ம இன்னும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ இன்னும் நிறைய இருக்கு, இதுக்குள்ள இருக்கு. இதெல்லாம் புக்கு கொடுத்துருக்க சில கண்டென்ட் தான். இயற்கை வேளாண்மை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பழைய பாரம்பரிய விவசாய முறையை இயற்கை வேளாண்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து உயிரி உரங்கள் அப்படிங்கிறது தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். முதல் டைட்டில் பாத்தீங்கன்னா உயிரி உரங்கள் அப்படின்னு. இந்த உயிர் உரங்களை விதை மூலமாகவோ மண் மூலமாகவோ இடுறப்ப என்ன ஆகுன்னா, இடுறப்பன்னா அதோட சேர்த்து வேர் மண்டலத்துல போய் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பயிர்கள் எடுத்துக்குது. அந்த விதைகள்லயே வந்துட்டு அந்த இது உயிர் உரங்களை செட் பண்ணி இது பண்ணி வச்சிருப்பாங்க. சோ உயிர் உரங்களை நுண்ணுயிரி வளர்ப்பு உயிர் உயிரி உரம், அதாவது இந்த பேர் வந்து எக்ஸாம் கண்டிப்பா கேட்பாங்க. நுண்ணுயிரி வளர்ப்பு உரம் ஒரு பேரும், உயிரி உட்புகுத்திய உரங்கள் அப்படிங்கிற ஒரு பேரும், பாக்டீரியா உட்புகுத்தி உரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சில பெயர்களால இதை சொல்லலாம். சோ இந்த வேறு பெயர்கள், பாக்டீரியா உட்புகுத்தி உரங்கள், உயிர் உட்புகுத்தி உரங்கள், இதெல்லாம் கண்டிப்பா நான் கேட்பாங்க. ஏன்னா வேறு வேறு பெயர்கள் வந்து எக்ஸாம்பிள் கேட்டுட்டு இருக்காங்க இப்பெல்லாம். இதுங்க என்ன வேலை பண்ணுது பாத்தீங்கன்னா, இதுங்க நைட்ரஜன் நிலைநிறுத்துறது. அது என்ன சார் நைட்ரஜன் நிலைநிறுத்துறது அப்படின்னா, மண்ணுங்க, செடி வளருது, மண்ணுல நைட்ரஜன் இருக்கு, அதனாலதான் அங்க வளருது. இது ஒண்ணு மைண்ட்ல வச்சுக்கோங்க. வேர் மூலமாக மண்ணில் இருக்கக்கூடிய அந்த நைட்ரஜனை, அந்த கனிமங்களை எல்லாம் இழுத்து அந்த தாவரத்தை நிலைநிறுத்தி அந்த தாவரம் உயிரோட வச்சிருக்கிறது வந்து அந்த வேர்கள் மூலமாக அந்த நைட்ரஜன் எடுத்துக்குது. நமக்கு எப்படி சாப்பாடு கார்போஹைட்ரேட், அரிசி சோறு வந்து வெள்ளை சோத்துல வந்து என்ன அப்படின்னா கார்போஹைட்ரேட் இருக்குங்க, அந்த மாதிரி ஒரு தாவரம் வளர்னா நைட்ரஜன் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அப்புறம் அது கூட சைடா நம்ம குழம்புல வந்துட்டு அந்த என்ன சொல்றது, பருப்புல புரதம் நான் எடுத்துக்கணும் இல்லைங்களா, நம்ம புரதம் கொழுப்பு இதெல்லாம் நம்ம எடுத்துக்கணுங்க. அதே மாதிரிதான் தாவரத்துக்கும் நைட்ரஜன், பாஸ்பேட் இதெல்லாம் எடுத்துக்குது. சரி, இதுங்க என்ன பண்ணுது? நைட்ரஜன் நிலைநிறுத்துறதுலையும் பாஸ்பேட்டை கரைக்கிறதுலையும் செல்லுலோஸை சிதைக்கிறதுலையும் இந்த வேலைகளை செய்யுது. இது மண்ணோட வளர்ச்சியையும் மண்ணில் வாழக்கூடிய பயன் தரக்கூடிய நுண்ணுயிர்களுடைய எண்ணிக்கை. நமக்கு பாத்தீங்கன்னா சில வைட்டமின்ஸ், இந்த தாது உப்புக்கள் இதெல்லாம் நமக்கு எப்படி இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தோ ஃப்ரூட்ஸ் இருந்து நம்ம எடுத்துக்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி நுண்ணுயிர்களுடைய எண்ணிக்கையும் அது அதிகரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்றேன். இந்திய பெருக்கவியலாளர்கள், இதுல ஒரு கொஸ்டின்ஸ் நமக்கு கண்டிப்பாக இருக்கு. இந்த டேபிள் காலம் எப்படி நம்ம மனப்பாடம் பண்றது கொஞ்சம் பாருங்களேன். இப்ப என்ன பண்றோம்னா, first doctor M S Swaminathan, இது வந்து நமக்கு ஏற்கனவே நல்ல பழக்கப்பட்ட பேர். என்ன அப்படின்னா சடுதி மாற்ற பயிர் பெருக்கத்தின் முன்னோடி, சடுதி மாற்ற பயிர் பெருக்கத்தின் முன்னோடி சாமிநாதன். சாமினாலே சாப்பாடு போடுற கடவுள் பயிர். அப்ப சாப்பாடுக்கு நெல்லு தேவை, பயிர் முக்கியம் அப்படின்னா சாமினாலே சாப்பாடு போடுற பயிர் அப்படின்றத மனசுல வச்சிருந்தீங்கன்னா சுவாமிநாதன் பயிர் பெருக்கத்தின் முன்னோடி, சடுதி மாற்ற பயிர் பெருக்கத்தின் முன்னோடி அப்படின்ற ஒரு ஷார்ட்கட்டை வச்சுக்கோங்க. Sir T S Venkatraman, Venkatraman நமக்கு நல்லாவே தெரியும். என்ன? சிறந்த கரும்பு பெருக்கவியலாளர். கரும்பை வந்து அதிகப்படுத்தினவர் டி எஸ் வெங்கட்ராமன் தான். ஏடுகொண்டலவாடா வேங்கடராமனான்னு பேரை சொன்னால வாயில கரும்பு மாதிரி அப்படியே கரும்பு சாப்பிட்ட இனிப்பு தித்திப்பா இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி கரும்பு வெங்கட்ராமன். இதை மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்களா போதும், இந்த பேர் நமக்கு ஈஸியா வந்துடும். டாக்டர் பால், புகழ்பெற்ற கோதுமை பெருக்கவியலாளர். என்ன இந்த டைம்ல வந்து நெல், கரும்பு, கோதுமை இதெல்லாம் என்ன சொல்றது அதிகமாக்கி சாதனை காட்டினவர்களுடைய பெயர்கள் இதெல்லாம். இதுல இருந்து ஒரு கொஸ்டின் நமக்கு வரும் அப்படிங்கிறத அதை வச்சுட்டோம். புகழ்பெற்ற கோதுமை பெருக்கியாளர் யாருங்க? டாக்டர் பால். அதாவது நோயை கூட தாங்கக்கூடிய திறன் இருக்கிற கோதுமை ரகத்தை உருவாக்குனதுல இவரு ஃபேமஸ். சரி, பால் பால் கோதுமை உடலுக்கு நல்லது, சரிங்களா? கோதுமையை பெருக்கினது பால், அப்ப பாலும் கோதுமையும் உடலுக்கு நல்லது. இதை ஒண்ணு மைண்ட் வச்சுக்கணும். டாக்டர் கே ராமையா, அவர் என்னன்னா பல உயர் விளைச்சல் தரக்கூடிய நெல் ரகங்களை உருவாக்கின புகழ்பெற்ற நெல் பெருக்கவியலாளர். நெல் ராமையா, நெல் ராமையா. சிடி படேல், சிடி படேல் கலப்பன பருத்தி. இவர் வந்து பருத்தி ட்ரெஸ் இதை மைண்ட்ல வச்சுக்கோங்களேன். கலப்பன பருத்தியோட தந்தையான இவர் உலகத்தோட முதல் கலப்பன பருத்தியை உருவாக்குறது ஃபேமஸ். பருத்தி படேல் அப்படின்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. பருத்தினாலே படேல் பாப்பா, சரிங்களா? நெக்ஸ்ட் சௌத்ரி ராம் தன், சௌத்ரி ராம் தன் பஞ்சாப்பை, பஞ்சாப் இருக்குங்க, பஞ்சாப் ஹரியானா இருக்கு பாருங்க. சத்லஜ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட பக்ரானங்கல் அணையின் மூலமாக பஞ்சாப் மற்றும் ஹரியானா நிலங்கள் கோதுமைக்காக வளர்ச்சி அடைகின்ற மாநிலங்கள் அப்படின்னு படிச்சுட்டு போனீங்களா? சோ அந்த மாதிரி பஞ்சாப்பை கோதுமை களஞ்சியமா மாத்தினவர் சௌத்ரி ராம், ஆர் பி சௌத்ரி அப்படின்னு சொல்லி நம்ம சினிமாவில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி அவர் பேரை மனசுல வச்சுக்கோங்க. கோதுமை களஞ்சியமா மாத்தினது பஞ்சாப், கோதுமை களஞ்சியமா மாத்துறது இவர் தான். அதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா சி five nine one இது ஒரு ரகம். ஐஆர் எட்டுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி C five five nine one கோதுமை ரகத்தை உருவாக்குனது இந்த கோதுமை பெருக்கவியலாளர். சரிங்களா? சோ இது ஒரு முக்கியமான தகவலாக நம்ம சொல்லப்படுது. அடுத்து போயிடலாம். நைட்ரஜன் நிலைநிறுத்தும் உயிரி உரங்கள், தனி உயிரிகள் அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். அசோடோபாக்டர், கிளாஸ்டிரிடியம், அனபீனா, நாஸ்டாக். அதாவது இதுல என்ன அப்படின்னா இந்த பேரெல்லாம் புதுசு புதுசா இருக்கும். நம்ம மனப்பாடம் ஒரு டைம் படிச்சாலும் டக்குன்னு மைண்ட்ல நிக்காது. ஏன்னா ராமசாமி, குப்புசாமி, கந்தசாமி சொன்ன உடனே மைண்ட்ல நிக்கும். அது நிக்கிற மாதிரி இந்த பேரெல்லாம் நிக்காது. அப்ப நாம இதை என்ன பண்றோம், இதுக்கு ஒரு ஷார்ட்கட் வச்சுப்போம். அசட்டோபாக்டர், கிளாஸ்டிரிடியம், அனபீனா, நாஸ்டாக். கிளாஸ்டிரியம் தனியா கிளாஸ்ல ஒரு டம்ளர்ல தண்ணி ஊத்தி நாஸ்டா துண்ணியா, நாஸ்டா துண்ணுட்டு பீடா அனபீனான பீடான்னு மைண்ட்ல வச்சுக்கோங்களேன். இன்னொரு பின்னாடி ஒரு பேர் அதே மாதிரி அனபீனான்னு வரும், அங்கேயும் பீடா தான் வச்சிருக்கேன். தனியா கிளாஸ்ல கிளாஸ்ல தண்ணி ஊத்தி நாஸ்டா துண்ணுட்டு பீடா போட்டுக்கிட்டு அசப்புல தூங்கிட்டேன். அசட்டோ பாக்டீரியா அசப்புல தூங்கிட்டேன். சரிங்களா? சோ இந்த லைன் ஃபார்மேட்டா மைண்ட்ல வச்சுக்கிட்டா இந்த பேரெல்லாம் மனசு நிற்கும். ஓரளவுக்கு கிட்டத்தட்ட அதுக்கு மைண்ட்ல கொண்டு வந்து நம்ம மைண்ட்ல நிக்கிற மாதிரியான சில பேர்களாக தான் இது இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் இது வந்து தனின்னு வச்சுக்கலாம். இதெல்லாம் கூட்டுயிர்கள். கூட்டுயிர் வாழ்க்கை முறை வாழக்கூடிய இந்த இது வந்து என்ன சொல்றோம்னா ரைசோபியம், அனபீனா, அசோலா. அசோலானா மசாலா, ரைசோனா ரைஸ், பீடா ஏற்கனவே வந்ததுதான். அதாங்க மசாலா, அசோலா மசாலா ரைஸ் சாப்பிட்டேன். அதாங்க எக் ரைஸ் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி மசாலா ரைஸ் சாப்பிட்டு பீடா போட்டுட்டு தூங்கிட்டேன். என்ன சார் தூங்குறதுல இருக்கு? ஆமா, கிளாஸ் நேரத்தை நம்ம கிளாஸ் ரூம்ல தூங்கிட்டு இருக்கோம்ல, அதுக்காக தான் அதை கொண்டு வந்தேன். சரி, ரைட். அடுத்து இணை கூட்டுயிர் வாழ்க்கை முறை வாழக்கூடியது வந்து ஐசோஸ்பைரில்லம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் நான் நைட்ரஜன் நிலைத்து நிலை நிறுத்தும் உயிர்கள். அதே மாதிரி சார் நைட்ரஜன் நிலை நிறுத்தும் உயிர்கள், நிலை நிறுத்தும் மண்ணில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை நிலையாக நிறுத்தக்கூடிய உயிர்கள். இதெல்லாம் கொண்டு போய் சேர்த்தோம்னா அந்த அந்த நைட்ரஜன் உள்ளுக்குள்ள நிலையா இருந்தா தானே அந்த தாவரம் வளரும். ஸோ அதனால நைட்ரஜன் நிலைநிறுத்தும் உயிரிகள் அப்படின்ற பேர்ல இதெல்லாம் நம்ம படிப்போம். இதுல ஒரு டைம் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க, பல டைம் இதுல கேள்விகள் வந்துட்டே இருக்கக்கூடிய பகுதிகள் இது. இது நைட்ரஜன் தாவரத்துக்கு ஒரு முக்கியமான இதுன்னு சொல்றோம். அடுத்து பாஸ்பரஸை கரைக்கும் உயிரி உரங்கள். பாஸ்பரஸ் கரைஞ்சு போனாதானே அந்த செடி நல்லா வளர்றதுக்கு தேவையான பாஸ்பரஸ் கிடைக்கும். அதனால ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா பாக்டீரியங்கள் இருக்குன்னா பேசிலஸ் சப்டிலிஸ், சூடோமோனாஸ் ஸ்ட்ரைட்டோயாட்டா. அதாவது என்னன்னா ஸ்ட்ரையோட்டா அப்படிங்கிறது, அதாவது பேசிலஸ் சப்டிலிஸ், சூடோமோனாஸ் ஸ்ட்ரையேட்டா அப்படின்றது ஒரு கண்டென்ட். இது வந்து பாக்டீரியங்கள் பேரு. இதை வந்து நான் தனியாவே உங்களுக்கு ஒரு இதை சொல்றேன். இப்ப நெக்ஸ்டா பூஞ்சைகள். இதுல இது வந்து பாக்டீரியம்னா அது பூஞ்சைகள். Penicillium Aspergillus, Penicillium Aspergillus, penicillin அப்படின்ற ஒரு மருந்து கூட நம்ம பார்த்திருப்போம். சரிங்களா? அது வந்து ஜுவாலஜி படிச்சிருப்போம். ஸோ இதெல்லாம் பூஞ்சைகள் அப்படிங்கிற பேர்ல மெயின்ல வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நுண் ஊட்டச்சத்துக்களான உயிர் உரங்கள் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பாஸ்பரஸை திரட்டக்கூடிய உயிர் உரங்கள் ஒண்ணு இருக்கும். அது ஆஸ்பர்குலர் மைக்ரோரைசா அப்படின்னு சொல்றது. இதுலயும் கொடுத்துருப்பாங்க, தாவர வளர்ச்சி ஊக்குவிக்கும் சூடோமோனாஸ் சூடோமோனாஸ், அது தனியா நம்ம பார்த்துக்கலாம். இப்ப இங்க என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த பேரெல்லாம் மனப்பாடம் பண்றதுக்காக ஒரு டெக்னிக்கா ஒரு விஷயமா நான் மைண்ட்ல வச்சிருக்கிறது என்ன அப்படின்னா ஷார்ட்கட்டு தான். அந்த ஷார்ட்கட்டை வச்சு இந்த பேரை மனப்பாடம் பண்ணாதான் ஓரளவுக்காவது மனசுல நிற்கும். ஒரு டைம் ரெண்டு டைம் படிச்சாதான் நமக்கு மைண்ட்ல நிற்கும். இதுல இன்னும் ஒரு சிலது கொடுத்துருப்பாங்க. அதாவது ஸ்குடெல்லோஸ்போரா அப்படின்னு ஒரு பேர். அதாவது ஹார்பர்ல, அதாவது துறைமுகத்துல மைக்ல ஹலோ ஸ்டெல்லா போரா அப்படின்னு மைக் போட்டு சொன்னா சொல்றாரு. எதுக்காக அப்படின்னா ஆர்பஸ்குலார் மைக்கோரைசா அப்படிங்கிற பேரை மனசுல வச்சுக்கிறதுக்காக. ஸ்கூ டெல்லோஸ்போரா அப்படின்னா ஸ்டெல்லா போரா அப்படின்ற மனசுல வச்சுக்கணும். சரிங்களா? இதெல்லாம் எதுக்காக எந்த இடத்துல நம்ம படிப்போம் அப்படின்னா பாஸ்பரஸை திரட்டக்கூடிய உயிர் உரங்கள் அப்படிங்கிற டைட்டில் முதல்ல அதை பார்ப்போம். ரெண்டாவது புறவேர் பூஞ்சை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அமானிடா அப்படின்னு ஒரு கண்டென்ட் இதுல கொடுத்துருப்போம். அதுல தனியா அதுல இருக்கு. அமானிடா அப்படிங்கிறது என்ன, அம்பானிடான்னு மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா புறவேர் பூஞ்சை வந்து இது உருவாக்கக்கூடிய அந்த கண்டென்ட் வந்து அமானிடா அப்படிங்கிறத படிப்பான். அடுத்து நுண் ஊட்டச்சத்து, நுண் ஊட்ட அதாவது ஊட்டச்சத்து ஊட்டச்சத்துக்களுக்கான உயிர் உரங்கள் அப்படின்றத பேரு. ஊட்ட சா, இந்த இடத்துல சா மட்டும் மிஸ்ஸிங். சரிங்களா? நுண் ஊட்டச்சத்துக்களுக்கான, சரிங்களா, இது சேர்த்து படிச்சுக்கோங்க. இதுல என்ன சொல்றோம், சிலிகேட், சிலிகேட் இல்ல சிலிகேட், சிலிகேட்டு துத்தநாகம். சரிங்களா? இது ரெண்டு மைண்ட்ல வச்சுக்கோங்க. இதுல முக்கியமானது சிலிகேட் மற்றும் துத்தநாக கரைப்பான்கள் அப்படின்னு ஒண்ணு தனி பிரிப்போம். அது எது இந்த கரைப்பான் அப்படின்னா பேசிலஸ் தான். அதாவது துத்தநாக தித்திக்கிற மாதிரி பேசி, பேசிலஸ் பேசி, சரிங்களா, தித்திக்கிற மாதிரி பேசி சிலிக்க வச்சுட்டாங்க அப்படின்றத மைண்ட்ல வச்சுக்கணும். சரிங்களா? சோ சிலிகேட் மற்றும் துத்தநாக கரைப்பான்கள் வந்து பேசிலஸ் அப்படின்னு சொல்லி இதை நம்ம மனப்பாடம் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் தாவர வளர்ச்சி ஊக்குவிக்கும், தாவர வளர்ச்சி ஊக்குவிக்கும் ரைசோபியம், தாவர வளர்ச்சி ஊக்குவிக்கும் அப்படின்னு தான் மனசு வச்சுக்கோங்க. ஊக்குவிக்கும் ரைசோபியம். ரைசோ பாக்டீரியா எது அப்படின்னா சூடோமோனாஸ் பாக்டீரியா தான். சூடோமோனாஸ் புளூரசன்ஸ் தான் அது. இதுல என்ன நம்ம மனசுல வச்சுக்கிற மாதிரி சொல்லிக்கணும் அப்படின்னா, சூடோம்னா சூடம்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. சூடம்னா சுடும், சூடோ சூடோமோனாஸ் புளூரசன்ஸ் அப்படின்ற சூடத்தை மைண்ட்ல வச்சுக்கணும். அந்த வேற மனசுல வந்துடும். சரிங்களா? ரைசோபியம் பாக்டீரியா இருக்கிற உயிர் உரத்துக்கு ரைசோபிய உயிர் உரம் வளர்ப்பு உரம் அப்படின்னு பேரு. வேர் முண்டுகள் இருக்கக்கூடிய வேர் முண்டுகள் அப்படின்னா அந்த வேர் வளர்ந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப கெட்டியா ஒரு ஒரு மூட்டை மாதிரி சின்ன முடிச்ச மாதிரி இருக்கும். சோ வேர் முண்டுகள் இருக்கக்கூடிய அந்த கூட்டுயிரி என்ன சொல்றது பாக்டீரியா வந்து வளிமண்டலத்துல வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை தாவரங்களுக்கு தேவையான உயிரி நைட்ரஜனை மாற்றி தருது. இது வந்து அது ஒரு ஏற்கனவே எக்ஸாம் கேட்டதா. நைட்ரஜனை நிலைநிறுத்துற இந்த பாக்டீரியாவை மண்ணில் இடுறப்போ அது ஆயிரக்கணக்கில் பெருகி வளிமண்டல நைட்ரஜனை மண்ணுல நிலைநிறுத்துது அப்படின்னு மனசு வச்சுக்கணும். நெல் வயல்களுக்கு உயர்ந்த உயிரி உரம் எதுன்னு கேட்டீங்கன்னா ரைசோபியம் தான். இந்த ரைசோபியம் அப்படிங்கிற டைட்டில் வந்து இதை நம்ம படிப்போம். இது வந்து பின்னாடி கொடுத்துருப்போம். இந்த ரைசோபியம் அப்படிங்கிறத இந்த ரைசோபியம் அப்படின்ற பேர் அடிக்கடி எக்ஸாம்ல கேள்விப்பட்ட பேர் இருக்கும். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நெல் விளைச்சல் வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதத்துல இருந்து நாற்பது சதவீதம் வரைக்கும் அதிகரிக்க செய்யக்கூடிய பவர் அதுக்கு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அசோலா அப்படிங்கிறது ஒரு பேர், இதுவும் மைண்ட் வச்சுக்கணும். அசோலா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிதக்கக்கூடிய நீர்வாழ் பெரணின்னு சொல்லப்படுது. பெரணி இது இது நைட்ரஜன் நிலையத்துல நீல பசும்பாசியான அந்த அனாபனா அசோலா கூட சேர்ந்து வளிமண்டல நைட்ரஜன் நிலைத்தது. அதாவது வளிமண்டலத்துல பாத்தீங்கன்னா நைட்ரஜன் நிறைய இருக்கும். அதை வந்து இந்த தாவரத்துக்கு தேவையான அளவுக்கு அதை நிலைநிறுத்தக்கூடிய பவர் அதுக்கு இருக்கு. நெல் சாகுபடி செய்கிற நிலங்கள்ல ஒரு ஹெக்டருக்கு நாற்பதுல இருந்து அறுபது கிலோகிராம் பயிர் விளைச்சலை அதிகரிக்குது. இந்த இது இந்த இது விஷயத்துல நம்ம சொல்றது நெல் பயிரிடுற உழவு நிலங்கள்ல அசோலா ரொம்ப வேகமா சிதைஞ்சு விளைச்சலை அதிகரிக்க செய்யுது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்து பாத்தீங்கன்னா ஆர்பஸ்குலார் வேர் பூஞ்சை ஏஎம், அதாவது ஃபைகோமைசிட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுல என்ன சொல்றோம்னா மூடு விதை தாவரங்களுடைய வேர்கள்ல கூட்டுயிர் வாழ்க்கை நடத்துற கூட்டுயிரியான வாழ்க்கை நடத்தக்கூடிய ஃபைகோமைசிட்ஸ் பூஞ்சையால உருவாகுது. ஃபைகோமைசிட்ஸ் அப்படிங்கிற இந்த பூஞ்சையால உருவாகுது. இதை மண் மனசுல வச்சுக்கணும். இது மண்ணுல அதிகமா இருக்கக்கூடிய பாஸ்பேட்டுகளை கரைக்கிற திறன் இதுக்கு இருக்கு. நம்ம ஏற்கனவே நைட்ரஜன் பார்த்துப்போம், இது பாஸ்பேட்டுகள். இது ரெண்டுமே தாவரத்துக்கு தேவையான முக்கியமான இது. நமக்கு எப்படி கார்போஹைட்ரேட் சாப்பாட்டுல இருந்து எடுக்க பாருங்க அந்த மாதிரியும், அதே மாதிரி பருப்பு வகைகள்ல இருந்து புரதத்தை நம்ம எடுத்துக்கிறோம் பாருங்க அந்த மாதிரியும், தாவரத்துக்கு தேவையான நைட்ரஜன் அப்படிங்கிற விஷயம் கார்போஹைட்ரேட் மாதிரி, நமக்கு கார்போஹைட்ரேட் மாதிரி அதுக்கு நைட்ரஜன், பாஸ்பேட்டுங்கிறது அதுக்கு ரொம்ப முக்கியமானது. அது சோறு, இது குழம்பு, இப்படி சாப்பிட்டா மகிழ்ச்சிக்கலாம். அடுத்து டைட்டில பார்த்தலாம், கடற்பாசி திரவ உரமா உரம். கடற்பாசி திரவ உரம் இதுவும் ஒரு வகையான உரம் தான். என்னன்னா கடற்பாசி திரவ உரம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கோ இல்ல சின்னதாவோ, அதாவது நுண் ஊட்டச்சத்துக்கள் மட்டும் அதுக்கு கிடையாதுங்க. சைட்டோகைனின், ஜிப்ரலின், ஆக்சினும் இதுல இருக்கு. அது என்ன சார் சைட்டோகைனின், ஜிப்ரலின், ஆக்சின் அப்படின்னா, இப்ப நமக்கு எப்படி நாளமில்லா சுரப்பு மண்டலங்கள பிட்யூட்ரி, தைராய்டு சொல்றோம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி தாவரங்கள் இருக்கக்கூடிய ஹார்மோன்களுடைய பேர்கள் வந்து சைட்டோகைனின், ஜிப்ரலின், ஆக்சின் இதெல்லாம் சொல்லுவோம். ஒரு தாவரம் வந்து முதிர்ச்சி அடைவதற்கு அது ஒரு ஹார்மோன் சுரக்கும். சோ அந்த ஹார்மோனோட பேரு சைட்டோகைனின், ஜிப்ரலின், ஆக்சின், இன்னும் பேர்கள் இருக்கு. சோ இந்த மாதிரி என்ன சொல்றது, நுண்ணூட்ட சத்துக்கள் மட்டும் இல்லாம இந்த மாதிரி என்ன சொல்றது ஹார்மோன்களும் அதுக்குள்ள இருக்கும். அதாவது என்ன சொல்றது, தாவரங்களுடைய ஹார்மோன்கள் அது நமக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய ஹார்மோன்கள் நம்ம சொல்றது. நார்மலா சுரப்பி மண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த பிட்யூட்டரி சொல்லியிருப்பேன், என்ன சொல்றது தைராய்டு சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஹார்மோன்களும் நம்ம தனியா அந்த நார்மலா சுரப்பு மண்டலம் தனியா பார்ப்போம். சரி, பெரும்பாலும் கடற்பாசி திரவ உரம்ங்கிறது கெல்ப், இந்த பேர் மனப்பாடம் பண்ணிக்கோங்க, கண்டிப்பா எக்ஸாம் பார்ப்பாங்க. இந்த சைட்டோகைன் இப்ப என்ன கடற்பாசி ஒரு திரவ உரம் எப்படி உருவாகுது பாத்தீங்க அப்படின்னா, கெல்ப் அப்படிங்கிற ஒரு வகையான நூத்தி ஐம்பது மீட்டர் உயரம் வளரக்கூடிய பழுப்பு கடற்பாசிலிருந்து தான் இது தயாரிக்கப்படுது. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட், திரவ கடற்பாசி உரம் கரிம உரமாக என்ன சொல்றது பயன்படுத்துறது மட்டும் இல்லாம சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த புக்கில் கொடுத்துருக்க ஒரு சில தகவல் தான். கடற்பாசியில் இருக்கக்கூடிய ஆல்ஜினேட், இதை வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஆல்ஜினேட்டுகள் மண்ணில் இருக்கிற உலோகங்கள் கூட வினை புரிஞ்சு பாலிமர்களை உருவாக்குது. பாலிமர்கள், இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க, பாலிமர்கள் உருவாக்குது. இந்த பாலிமர்கள் என்ன பண்ணுன்னா மண்ணை சின்ன சின்ன துகள்களாக்குறதோட மட்டும் இல்லாம நீர் பட்டதும் விரிந்து ஈரப்பதத்தை ரொம்ப நேரம் தக்க வச்சுக்குது. ஏன்னா அந்த செடிக்கு ஈரம் தேவைப்படுது இல்லைங்களா, அதை தக்க வைக்கக்கூடிய வேலையை அது செய்யுது.
நெக்ஸ்ட் மாவு சத்துன்னு சொன்னா முக்கியமா இது இது என்னன்னா அந்த இதுல பாலிமர்கள்ல ஈரப்பதம் ரொம்ப நேரம் என்ன சொல்றது தக்க வைக்குது. முக்கியமா இது இயற்கை வேளாண்மையில மாவு சத்தை கொடுக்கறதுக்கு பயன்படுது. இது ஒரு முக்கியமான. அடுத்தது உயிர் பூச்சிக்கொல்லி, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாம்பிள் கேட்டிருக்கேன். இப்போ கடற்பாசிகளை எழுபதுக்கும் மேல கனிமங்கள், வைட்டமின்கள், நொதிகள் இருக்கிறதுனால தாவரங்கள் அபரிமிதமான வளர்ச்சி ஊக்குவிக்குது அப்படிங்கிறது ஒரு தெரியும். கடற்பாசி திரவத்துல இன்னும் சில பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருவோம் புக்ல. விதைகளை ஊற வச்சு, அதாவது கடற்பாசி திரவத்துல விதைகளை ஊற வச்சு அதை விதைச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வேகமா முளைக்கிறதோட மட்டும் இல்லாம சிறந்த வேர் தொகுப்பையும் உருவாக்குது. வேர் தொகுப்பு நல்லா இருந்தா அந்த தாவரம் நல்லா வரும், நல்ல காய்கனிகளை கொடுக்கும் இல்லைங்களா? சரி, அடுத்து உயிர் பூச்சிக்கொல்லி ட்ரைகோடர்மா வெர்மி, ட்ரைகோடர்மா இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. மீதி மற்ற பேரெல்லாம் ஆட் பண்ணி நான் சொல்றேன். ட்ரைகோடர்மா சிட்டினம் பொதுவா மண்ணிலையும் வேர் தொகுதியிலும் தனித்து வாழக்கூடிய பூஞ்சை அப்படின்னு சொல்லுவோம். தாவரம் தாவரம் நல்லா வளர்றதுக்காக. நெக்ஸ்ட் பியூரியா சிட்டினம் அப்படின்னு ஒரு பாயிண்ட். இந்த பியூரியா சிட்டினம் அப்படிங்கிறது உலகம் பூரா மண்ணுல இயற்கையா வளரக்கூடிய நோய் உயிர் பூஞ்சை அப்படின்னு சொல்லுவோம். நோய் உயிர் பூஞ்சை, இது மனசுல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு கண்காணி சிற்றினங்கள்ல ஒட்டுண்ணிகளா வாழ்ந்து என்ன சொல்றது, வெள்ளை மஸ்கட்டைன் வெள்ளை மஸ்கட்டைன் நோயை தாவரத்தோட வளர்ச்சியை பாதிக்காத மாதிரி ஏற்படுத்துது. இது ரைசாக்டோனியா சொலானி, ரைசாக்டோனியா சொலானி அப்படிங்கிற பூஞ்சையால தக்காளியில ஏற்படுத்தப்படுற நாற்று மடிதல் நோயை கட்டுப்படுத்துது. Very very important. நாற்று மடிதல் எக்ஸாம்ல கண்டிப்பாக கேட்பாங்க, சரிங்களா? அடுத்து தலை உரமிடல் அப்படிங்கிறது முக்கியம். தலை உரமிடல், தலை உரப்பயிர்களை வளர்த்து அதை நேரடியாக நேரடியா வயல்கள் இட்டு உழுவக்கூடிய அந்த தலை உரம், இதை வந்து தலை உர இடல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும், சரிங்களா? இது ஒரு முக்கிய குறிக்கோள். ஒண்ணு, மண்ணுல இருக்கிற தலைச்சத்தை, அதை தலைச்சத்துன்னு நைட்ரஜன் உயர்த்துறது தான், நைட்ரஜன் உயர்த்துறது. அதோட இல்லாம இது மண்ணோட அமைப்பையும் இயற்பியல் காரணியும் மேம்படுத்துது. இந்த ரெண்டு பாயிண்ட்ஸும் மைண்ட் வச்சுக்கோங்க. தலை உரமா பயன்படுத்தக்கூடிய முக்கிய பயிர்கள் கிரைட்டோலேரியா, கிரோட்டலேரியா ஜென்சி, சணப்பை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். தலை உரமா பயன்படுத்துற முக்கிய பயிர்கள் சணப்பை. நெக்ஸ்ட் டெஃப்ரோசியா பெர்புரியா, இது வந்து கொளிஞ்சி. கொளிஞ்சி பாத்தீங்கன்னா இப்போ பயிர் நட்டத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கொளிஞ்சியை வளர்க்க விட்டு இவ்வளவு ஹைட்டுக்கு வளர்த்ததுக்கு அப்புறம் டிராக்டர் விட்டு நல்லா அடிச்சு விடுவாங்க. தண்ணி அடியில தண்ணி தேங்கி விட்டுருப்பாங்க, நல்லா அடிச்சு விட்டு அது அப்படியே உள்ளுக்குள்ள மக்குனதுக்கு அப்புறம் பயிர் நடுவாங்க. அந்த பயிர் நல்லா சிறப்பா வரும், நெல் பயிரை நடுவாங்க. சோ கொளிஞ்சி, கொளிஞ்சிக்கு வந்து டெஃப்ரோசியா பெர்பியூரியா அப்படின்னு சொல்றது. இது ஒரு யூரியா. இண்டிகோபெரா, இண்டிகோபெரா டிங்டோரியா, இது என்னங்க அவுரி செடி, அவுரி செடி. இது அடுத்தது நான் சொல்றேன். இப்ப தலை உரத்தை விதைப்பு தலை உரமாகவும் தலையிலை உரமாகவும் பயன்படுத்துவாங்க. ரெண்டு ரெண்டு வகை. அது என்ன விதைப்பு தலை உரம் அப்படின்னா, தலை உர தாவரங்கள் நிலங்களோட வரப்புகள்லையோ ஊடு பயிராகவோ அல்லது முக்கிய பயிராகவோ வளர்க்கிற முறையை சொல்லுது. எடுத்துக்காட்டுக்கு சணப்பை, காராமணி, பச்சை பயிறு இதெல்லாம் சொல்லுவாங்க.
தலைவிலை உரம் அப்படிங்கிறது தாவரங்களோட இலைகள், கிளைகள், சிறு கொடிகள், இந்த புதர் செடிகள், இந்த தரிசு நிலங்களில் இருக்கக்கூடிய இந்த தாவரங்கள், இதெல்லாம் சொல்லலாம். எடுத்துக்காட்டுக்கு கேசியா பிஸ்டுலா, அதாவது கொன்றை அப்படின்னு சொல்லுவோம். கேசியா பிஸ்டியா கொன்றை, இதுல தனியாக கொடுக்கல, கொன்றை கேசியா பிஸ்டியா அப்படின்னு சொல்றது கொன்றை, இது ஒண்ணு சொல்லலாம். நெக்ஸ்ட் செல்பேனியா கிராண்டிஃப்ளோரா, செல்பேனியா கிராண்டிஃப்ளோரா அப்படின்னா அகத்தி, இங்க இருக்கக்கூடிய இந்த அகத்தி செல்பேனியா. இதோடைய பேர் என்ன பாருங்க, நிறைய டைம் எக்ஸாம்பிள் நம்ம நம்ம டெய்லி டெஸ்ட்ல நம்ம கொடுத்துருப்போம். அசாடி ரக்தா இண்டிகா வேம்பு, அசாடி ரக்தா இண்டிகா வேம்பு, இந்த பேரெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்காங்க. இதுவே செப்பரேட்டா எக்ஸாம் கேட்டுங்க. நெருப்பு கொன்றைக்கு டெலோனிக்ஸ் ரீஜியா, நெருப்பு கொன்றைக்கு டெலோனிக்ஸ் ரீஜியா. நெக்ஸ்ட் புங்கம் பின்னட்டா, அதாவது பொங்கேமியா புன்னோட்டா. எப்படின்னா புங்கம் பொங்கேமியா பின்னோட்டா. சரிங்களா? இவ்வளவுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ். சரிங்களா? இந்த டைட்டில் இந்த தலை உரம், நம்ம இப்ப பார்த்து பாருங்க, பாஸ்பரஸை எப்படி அதை உடைச்சி கொடுக்கறது, நைட்ரஜன் எப்படி நிலைநிறுத்துறது, இந்த பேர்கள் எல்லாம் முக்கியமான பேர்கள், இந்த சயின்டிபிக் பேர்கள் வந்தது பாருங்க. இந்த ஏரியால இருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு. இது டெட் ஆகட்டும் tnpsc ஆகட்டும், என்ன சொல்றது, தவிர்க்க முடியாத கேள்விகள் பகுதிகள் இது அப்படின்னு மெயில் வச்சுக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you.